அடப்பாக்கி ப்ரோ, இப்போ கேட்குதான்னு சொல்லுங்கள் ப்ரோ. கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் 40 செகண்டாக நான் மைக்கை ஆஃப் பண்ணி பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஃபேஸ் ரிவேலா? நான் அந்த அளவுக்குலாம் இருக்க மாட்டேன். நான் டைட்டிலே போட்டிருக்கேன் ஃபேஸ் ரிவேலுன்னு. பார்க்குறது உங்களோட சொந்த ரிஸ்கில். பார்த்தீங்கன்னா மயங்கி விழுந்துருவீங்க. ஓகே ஓகே, கேட்குதா? ஓகே ஓகே, இவ்வளோ நேரம் மைக்கில் ஆஃப் இருந்திருக்கு, கவனிக்காமல் பேசியிருக்கேன். கேட்குதா? Okay bro, okay. யாரை ப்ரோ போடா பக்கின்னு சொல்கிறீங்க ப்ரோ? போடா பக்கியா? யாரை ப்ரோ சொன்னேன்? சொன்னா தெரியலையே ப்ரோ. ஓகே ப்ரோ, ஒரு 5 மினிட்ஸில் நம்ம அப்படியே பேசிக்கிட்டே இருக்கலாம். என் மூஞ்சி காட்ட பயமாக இருக்குது ப்ரோ, எனக்கு ஒரு மாதிரி படப்படன்னு இருக்குது ப்ரோ. அதான் ப்ரோ ஒரு மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே இருக்கேன். How many க்ரஷஸா? அப்படிலாம் இல்லை ப்ரோ, அப்படி யாரும் இல்லை. கேட்குது. ஓகே ப்ரோ, ஓகே, நன்றி நன்றி. ஒரு 10 மினிட்ஸ் தான், ரொம்ப நேரம் வேணாம், முடிச்சுக்கலாம். ஓகே ஓகே, நர்மதா நவீன் வணக்கம் ப்ரோ, வணக்கம். உங்கள் பேர் சொல்லவே மறந்துட்டேன், sorry bro, sorry. Show bro, ஷோவா? சரி, okay okay bro. Is like Mahesh Babu. ஐயோ, பார்த்ததுக்கப்புறம் யோகி பாபுன்னு ப்ரோ என்ன சத்தியமா. எங்கள் அம்மா கூட அப்படி தான் ப்ரோ சொல்லுவாங்க, யோகி பாபு மாதிரி இருக்கானா சொல்லுவாங்க ப்ரோ. சார் சீரியஸா ப்ரோ, சத்தியமா அது. ஓகே ப்ரோ, நம்ம ஆதி கிங் தான் minister. Okay, oh okay bro. இப்போ நான் ஃப்ரண்ட் கேமரா மாற்றுறேன். ஓகே, இதான் ப்ரோ நான் பார்த்துட்டீங்களா? அதோ இந்த கேவலமான முகம் தான் ஸ்டோரி கேமர். ஓகே, காட்டிட்டேன் ப்ரோ, காட்டிட்டேன். ஓகே, நான் மெசேஜ் பார்த்துக்கிறேன் ஃபோனில். ஒரு 5 ஊவா என்ன ப்ரோ அப்படி சொல்கிறீங்க? அந்தளவுக்கு அப்படிலாம் இருக்க மாட்டோமே ப்ரோ நம்ம. 6 பேர் பார்க்குறீங்க, நம்ம முகரை கட்டையை கூட 6 பேர் பார்க்குறாங்க. ரொம்ப நன்றி. ஆன்சமா சொல்கிறீங்க, நன்றி. ஓகே, நம்ம அந்த அளவுக்குலாம் இருக்க மாட்டோம். ஸோ இருக்க தான் இருக்கும், அவ்வளோதான், வேறு என்ன சொல்கிறதுக்கு. ஃபயர். ஓகே ப்ரோ, ஓகே, ரொம்ப நன்றி ப்ரோ, ரொம்ப நன்றி. ஒரு மாதிரி இருக்குது ப்ரோ சீரியஸாக எனக்கு இது ஆல்ரெடி தெரியும். ஓகே ப்ரோ, ஆதி கிங்க்கு தெரியும், அது சொல்கிறாரு. என்ன ப்ரோ இளமையாக இருக்கீங்களா ப்ரோ? 18 வயசு கூட ஆகல ப்ரோ. அப்புறம் அடி ப்ரோ வயசான மாதிரி இருக்கு. ஒரு வேளை வயசாகிற மாதிரி இருக்குன்றத அப்படி சொல்கிறீங்களா தெரியல. ஓகே, காவியா அக்கா வந்துட்டாங்களா என்ன? ஐயோ தெரியலையே. ஆல்ரெடி தெரியும். ஓகே ப்ரோ, ஓகே. எனக்கு மெசேஜிங் லேட்டாக வர மாதிரி இருக்கே. ஓகே ப்ரோ, இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் முடிச்சிக்கலாம். சும்மா தான் இது. சண்டே ஒரு வீடியோ வருது, அதுக்காக தான் இந்த ஃபேஸ் ரிவேல். ஓகே, என்ன பேசுன்னு தெரியாமல் சும்மா உட்காந்துட்டு இருக்கேன்.
ஓகே, இது ப்ரோ இருக்கீங்களா ப்ரோவா? ஓ, அது பழைய மெசேஜஸ் காட்டுது இன்னும் எனக்கு. ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, முடிச்சுக்கலாமா? அப்போனா இப்போ என்ன ஓவர் கனெக்ஷன் காட்ட ஆரம்பிச்சிச்சு எனக்கு வேலை. புள்ளி பண்ணுங்க ப்ரோ. பண்ணலாம் ப்ரோ, பண்ணலாம் ப்ரோ. இன்னும் என்ன பண்ணலாம்? புள்ளி வீடியோஸாக பண்ணலான்னு இருக்கேன் ப்ரோ. இதே மாதிரி ஃபேஸ் கேம், இங்கே ஃபேஸ் கேம் வச்சு பண்ணலான்னு இருக்கேன். சண்டே என்ன வீடியோவா? சண்டே வந்து என்ன வீடியோ பேர் மந்திரனே, முட்டைகோஸ் கேமு. அதை அன்டைட்டில்டு கூஸ் கேம்னு நம்ம தமிழ் கேமிங் பண்ணிருப்பாங்கல்ல, அதோட ஒரு 25 மினிட்ஸ் வீடியோ பண்ணிருக்கேன். அதில் ஃபேஸ் கேம் வச்சு பண்ணிருக்கேன். ஸோ அதனால தான் ஃபேஸ் ரிவேலு. ப்ரோ வாய்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க. அது வந்து டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸில் பார்த்தேன் ப்ரோ. சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மியாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்களாம் சில பேர். ஸோ அதனால் ஹைட் பண்ணி சொன்னாங்க. இப்போ ஹைட் பண்ணதுக்கப்புறம் 136 வந்துட்டோம். ஸோ ஒர்க் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வச்சுருக்கேன். முட்டைகோஸ், ஆமாம் முட்டைகோஸ் ப்ரோ. லவ்வர் இருக்கா ப்ரோ? என்னை பார்த்தாலே தெரியும் ப்ரோ. அதுக்கெல்லாம் நான் சரிப்பட்டு வர மாட்டேன். அதுக்குள்ளே ஏன் முடிக்கிறீங்க ப்ரோ? ஒரு நிமிஷம் நான் இங்கே எடுத்துக்கிறேன். அதுக்குள்ளே ஏன் முடிக்கிறீங்களா? தெரியலையே ப்ரோ, புரியல சரியா. யாரோ ஹேண்டு தெரியுதா? ஓ, சொல்ல மறந்துட்டேன், இது க்ரீன் ஸ்க்ரீன்லாம் இல்லை, எங்கள் தாத்தாவோட வேஷ்டி தான். சும்மா வச்சிருந்தாரு, உருவிட்டு வந்துட்டேன். அது க்ரீன் ஸ்க்ரீனாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி எடுத்துட்டு வந்திருக்கேன். ஓரளவுக்கு நல்லா இருக்கு. வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ கொஞ்ச நாளைக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். பிரிய நெறி வணக்கம் ப்ரோ, வணக்கம், வாங்க வாங்க. FTG I bro. ஓ, நீங்கள் லிங்க் கேட்டீங்க ப்ரோ, சத்தியமாக மறந்துட்டேன் bro. Sorry bro, sorry bro, sorry bro, மறந்துட்டேன் ப்ரோ. ஓ, 10 பேரா? ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நம்ம ஃபேஸை பார்க்கறது கூட வரீங்க, பார்த்து டிசப்பாயிண்ட் ஆயிடுவீங்களே நம்ம ஃபேஸை பார்த்து. ஏஜ் 17.5, வர ஜனவரி வந்துச்சுன்னா 18 எனக்கு ஸ்டார்ட் ஆகுது. அப்போ தட்டவோட நான் இங்கே எடுத்துறேன், எனக்கு அங்கே தெரிய மாட்டேங்குது சரியா. அப்போ தட்டவோட ஓகே ஓகே, பழகிடுமா? சரி, ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி. இது தாத்தா வேஷ்டி தான். அப்புறம் இன்னொன்று ஒரு சிலது காட்டணும்னு எடுத்து வச்சேன். ஏதோ இதெல்லாம் தான் நான் வாங்கின ஒரே என் வாழ்க்கையில் மொத மொத விளையாண்டு வாங்கின கண்ட்ரோலரு. நான் எந்த லேப்டாப்ஸ் கேட்டிங்கல்ல, அந்த லேப்டாப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதோ இதுதான் எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த லேப்டாப். இது 4 GB RAM. மற்றபடி வேறு எதுலேயும் இல்லை, அந்தளவுக்கு பெருசு இல்லை. இது கவர்மெண்ட்டில் கொடுத்த லேப்டாப். லைவ் டிலே ஆகாமல் வருதுன்னு நினைக்கிறேன், எனக்கு உடனே காட்டுது. ஓகே, அப்புறம் இதைத்தான் நான் மைக்காக யூஸ் பண்ணுறேன். இதைத்தான் மைக்காக யூஸ் பண்ணுறேன், ஹெட்செட்டு. வேறு எதுவும் இல்லை. இது அப்படியே ரூம் டூர் வீடியோ ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல திடீர்னு டப்புன்னு. ஓகே, அப்போது தட்டை ஓடு. ஓகே படிச்சிட்டேன் அதை. ஓகே லேப்டாப் பார்க்க நல்லா இருக்குது ப்ரோ. ஓகே ரொம்ப நன்றி ப்ரோ, ரொம்ப நன்றி. ஐயோ ஐயோ ஃபேஸ் ரொம்ப நல்லா இருக்குது, அதான் 10 பேர் வாட்சிங்கா? ஓகே அந்த அளவுக்குலாம் இருக்காது எனக்கு தெரியுது ப்ரோ, கலாய்க்கிறீங்க. Okay bro okay. அப்புறம் இது ஒரு லாந்தர் விளக்கு, இது லைட்டு பார்த்து இப்போ இது இல்லைன்னா பாருங்களேன் செம்ம இருட்டாக இருக்கும். இதுக்காக தான் வச்சுருக்கேன். ஆனால் இது சில நேரம் கண்ணு கூசுது எனக்கு அது. ப்ரோ டெட் பை டேட்ல எப்பயா கூட சீக்கிரம் பண்ணலாம் ப்ரோ. ஒரு அமாங்கஸ் பண்ணிவிட்டு அடுத்து பண்ணலாம் அதை. லேப்டாப் கிவ் அவேவா இருக்கிறது ஒன்று. நெக்ஸ்ட் டிபி எப்போ? ஓகே படிச்சுட்டேன். 10 பேர் வாட்சிங். ஓகே படிச்சாச்சு. ஓகே ஆஹா ஓகே ப்ரோ. ஓகே 9 பேர் ரொம்ப தொடர்ந்து பார்க்குறீங்க. ஓகே இது பெரிய ரெக்கார்டுன்னு நினைக்கிறேன் நமக்கு. ஓகே ப்ரோ ரொம்ப நேரம் போர் அடிக்க விரும்பல, முடிச்சுக்கலாம். இன்னைக்கு 5:30க்கு GTA 3 பண்ணுறோம், வந்துருங்க. அவ்வளோதான் bro. Okay bro bye bro. முடிச்சுக்கலாமா? முடிச்சுக்கலாம்னா சொல்லுங்கள், பாய் சொல்கிறேங்க, முடிச்சுக்கலாம் டப்பு டப்புன்னு. ஏன்னா ரொம்ப நேரம் வேணாம். எவ்வளோ நேரம் எடுக்கு? 8 பேர் பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி ப்ரோ, ரொம்ப நன்றி. என்னோட ஃபேஸையும் மதித்து பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி ப்ரோ. 10 நிமிஷம் ஆயிருக்கு, முடிச்சுக்கலாம்னா முடிச்சுக்கலாம், வேணாமா? ஆதி வேல் கேம் இருக்கா? இல்லை ப்ரோ அப்படிலாம் ப்ரோ. இன்னைக்கு எக்ஸாம் 5:30க்கா? எக்ஸாமா ப்ரோ? நல்லா எழுதுங்க ப்ரோ, சூப்பராக எழுதுங்க. வெப்கேமா? மொபைல் தான் ப்ரோ. நான் இப்போ லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறேன்ல, அந்த கேம்ஸ் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறேன்ல, அதே மொபைல் தான் ப்ரோ. நீங்கள் எந்த ஊர்? சென்னை ப்ரோ, சென்னை. சென்னையில் தண்டையார்பேட்டு. கிக்கி ஓகே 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 ரொம்ப நன்றி. ஓகே ப்ரோ முடிச்சுக்கலாம். ரீப்பர் ப்ரோ, ரீப்பர் ப்ரோ கேட்டேன் ப்ரோ. அவர்கிட்ட வந்து 2 GB என்கிட்ட இருக்குன்னு, அது பத்துமான்னு தெரியல. அவர்கிட்ட பேக் அதிகமாக இருக்குது அப்படின்னாரு. ஸோ அதான் அவர் மொபைலில் பண்ணுறாராம். Q&Aன்னு சொன்னீங்க, அதான் ப்ரோ, இதான் ப்ரோ Q&A, நமக்கு தெரிஞ்ச Q&A. இதோ இப்போ கேட்குறாங்கல்ல, வயசு சொல்கிறேன், அதே தான். ஓகே அவ்வளோதான். ஓகே நீங்கள் சரியாக மெசேஜஸ் வர மாதிரி எனக்கு தெரியல, நான் இங்கேயே எடுத்துக்கிறேன், ஏன்னா பார்த்து பேசுகிற மாதிரி இருக்குது, அதனால தான். ஓகே ப்ரோ முடிச்சுக்கலாம், ரொம்ப நேரம் பேசினாலும் நல்லா இருக்காது, முடிச்சுக்கலாம் ப்ரோ. பாய் ப்ரோஸ். லைவ் வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ப்ரோ. எப்போ பண்ணாலும் வரீங்க, ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க. ரொம்ப ஐயோ, என்ன எனக்கு ஃபேஸ் மறைச்சிக்கிச்சு கீபோர்டு எனக்கு, ஒரு நிமிஷம். ஓகே ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. Okay bro, tata tata. Okay bye bro, bye bro, bye bro. இன்னைக்கு 5:30 மணிக்கு பார்க்கலாம். Bye bro. யாரும் இன்னைக்கு எல்லாம் பயந்துருந்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு படுங்க. கேமிங் தீனா வணக்கம் ப்ரோ, முடிக்கும் போது வரீங்க, ரொம்ப நன்றி. ஓகே வந்ததுக்கு ரொம்ப நன்றி bro. Bye bro, bye bro. கோயிலுக்கு போயிட்டு படுங்க ப்ரோ, இல்லைனா உங்களுக்கு தூக்கம் வராது இன்னைக்கு. அப்புறம் நிர்வாகம் பொறுப்பல்ல. Okay bye bros, bye.